அனைவருக்கும் வணக்கம். அஸ்வெசும சம்பந்தமான ரெண்டாம் கொடுப்பனவு சம்பந்தமான புதிய பல தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். இது உலக ஒளிக்காக இந்த காணொலி உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. அதாவது இன்று அஸ்வெசும ரெண்டாம் கட்டம் தொடர்பான பணிகள், பதிவுகள், ரெண்டாம் கட்ட பதிவீட்டு எண்ணீட்டு பணிகள், கணிப்பீட்டு பணிகள் மற்றும் பாடசாலை மாணவர்களை மாணவர்களுக்கான உபகரணங்கள் வழங்குவதற்கான கொடுப்பனவுகள், அந்த ரெண்டு கொடுப்பனவுகள் எப்போது ஆரம்பிக்க போகின்றார்கள், தற்போது இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விளக்கமான காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைகிறது. இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது புதுசு இந்த காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்க்கிறதாக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்பவராக இருந்தால், ஆர்வமாக இருந்தால் இந்த காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் எப்போதும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அஸ்வெசும ரெண்டாம் கட்டம் இப்பொழுது உங்களுடைய வீடுகளுக்கு வந்து இந்த திட்ட பணிகளை ஆராய்ந்து கொண்டிருப்பார்கள். உங்களுடைய வீடுகளுக்கு வந்து பதிவீடுகள் செய்து கொண்டிருப்பார்கள். எண்ணீட்டு பணிகள் தொட தொடங்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக போன மாதம் ஓராம் ஓராம் தேதி தொடக்கம், அதாவது கடந்த மாதம் ஓராம் தேதி தொடக்கம் முப்பத்தி ஓராம் தேதி வரையுமே இந்த ரெண்டாம் கட்ட பதிவுகள் இடம்பெறும் என்று அதிகாரிகள் மட்டத்தில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த காலத்துக்குள் இலங்கை பூராகவும் உள்ள பயனாளிகள் முழு பேரையும் பதிவு செய்ய முடியாதன் காரணமாக இந்த கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இலங்கை பூராகவும் நிறைய பயனா பயனாளிகள், கஷ்டப்பட்டவர்கள், வருமானம் குறைந்தவர்கள் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த திட்டமிட்ட குறித்த காலப்பகுதிக்குள், அதாவது கடந்த மாதம் ஓராம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி மட்டும் இந்த கணக்கெடுப்பு நடைபெறும் என்று அந்த கூறப்பட்ட கூற்று நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதன் காரணமாக இது கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எனவே எல்லோரையும் உள்வாங்கக்கூடியதாக இருக்கும். அவசர அவசரமாக பதிவுகள் மேற்கொள்வதால் பல பிரச்சனைகள் இடம்பெறும். எனவே கால நீடிப்பு என்பது மக்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது ஒரு கால நீடிப்பு செய்வது தொடர்பான புதிய தீர்மானத்தை தேசிய நலன்புரிகள் சபை எடுத்திருக்கின்றது. மேலும் அதிக விண்ணப்பதாரர்கள் கிடைத்திருக்கின்றார்கள். அதாவது இந்த காலப்பகுதியில் அதிகமான விண்ணப்பதாரர்கள் ஓராங்கட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமான விண்ணப்பதாரர்கள் இந்த ரெண்டாம் கட்ட அஸ்வசுக்கான விண்ணப்பங்களை கோரியிருக்கின்றார்கள். ஏறக்குறைய எட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரிகள் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். மக்களின் இந்த அதிகரித்த விண்ணப்பங்களை குறித்தொரு காலை கால எல்லைக்குள் அவர்களால் அரசாங்க உத்தியோகத்தர்களால் அரசாங்க அதிகாரிகளால் வீடுகளுக்கு வந்து அந்த பணிகள், அதாவது பதிவு பணிகளை குறித்தோர் காலப்பகுதிக்குள் செய்ய முடியாதன் காரணமாக அவர்கள் நாளம் கால நீடிப்பு செய்திருக்கின்றார்கள். இந்த கால நீடிப்பானது பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரையும் நீடிக்கும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதுவும் சாத்தியப்படக்கூடிய மாதிரியாக தெரியவில்லை. எனவே நலன்புரிகள் சபை இதையும் நீடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இந்த இடத்தில் தான் மக்கள் குழப்பமடைகின்றார்கள். அதாவது இன்னொரு தங்களுடைய வீடுகளுக்கு அருகில் உள்ள வீடுகளுக்கு வந்து இந்த எண்ணீட்டு பணிகள், அதாவது அஸ்வசுவ உத்தியோகத்தர்கள் வந்து பதிவு செய்து போட்டு சென்று விட்டார்கள். தங்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் பதிவு செய்ய வர வரமாட்டார்களா என்றெல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஏக்கம் உண்மையில் ஒரு ஒரு நியாயமான ஏக்கமாக இருந்தாலும் அது ஒரு தேவையற்ற ஏக்கம். ஏன் என்று சொன்னால் படிப்படியாகத்தான் எல்லோருடைய வீடுகளுக்கும் பதிவார்கள். அரசாங்க செயற்பாடுகள் அனைத்தும் சிலோவாகத்தான் நடக்கும், ஆனால் நிறைவாக நடக்கும். எனவே இங்கே ஒருவரை விட்டு விட்டு செல்லக்கூடிய மாதிரியான உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகள் அமையாது. எனவே கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறதால உங்களோட வீடுகளுக்கும் வந்து அவர்கள் சரியான முறையில் தகவல் எடுப்பார்கள். இந்த கால நீடிப்புக்குள் நீங்கள் சரியான தகவல்களை சேகரித்து அவர்களுக்கு சரியான சேவைகளை சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்கள் வீடுகளுக்கு வருவார்கள். இது ஒரு அரச சேவை. மக்கள் பிரச்சனைகளை அவர்கள் தட்டி கழிக்க முடியாது. மக்கள் பயமில்லாமல் இருங்கள். உங்களுடைய வீடுகளுக்கும் காலக்கிரமத்தில் வந்து உங்களுக்குமான பதிவுகளை மேற்கொண்டு உங்களுக்கும் அஸ்வசுவ கிடைக்கக்கூடிய மாதிரியான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றது. மேலும் இந்த கால நீடிப்புக்கான ஒரு காரணம் குறித்து ஒரு நாளில் எல்லோரையும் பதிவு செய்ய முடியாது. குறிப்பிட்ட ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட தொகையிலான வீடுகளைத்தான் அவர்கள் வந்து பதிவு செய்வார்கள். அந்த வீடுகள் பதிவு செய்து போட்டு சென்றவுடன் அருகில் இருக்கின்ற வீட்டுக்காரர்கள் அனாவசியமாக குழப்பம் அடைகின்றீர்கள். அந்த குழப்பம் தேவையில்லாத ஒன்று. எனவே உங்களுடைய வீடுகளுக்கு மறுநாளோ அல்லது அதற்கு பிறகோ உங்களுடைய வீடுகளுக்கும் வந்து இந்த தகவல்களை எடுத்து உங்களுக்கும் அஸ்வஸ்வ கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அடுத்ததாக பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்கள் பெறுதல் வவுச்சர் சம்பந்தமானது. இந்த வவுச்சர் எப்பொழுது என்று எதிர்பார்க்கப்படுகிறது? அதாவது ரெண்டாம் மாதம் ஐந்தாம் தேதி தொடக்கம் இந்த வவுச்சர்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் நிறைய பேர் எடுத்திருப்பீர்கள். எனவே இந்த வவுச்சர் தற்போது கிடைக்காத ஆட்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாறான அரசாங்க உத்தியோகத்தர்களால் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது.
பலர் நீங்கள் பெற்றுக்கொண்டிருப்பீர்கள், பலர் பெற சந்தர்ப்பம் கிடைக்காமல் போகலாம். எனவே இந்த வவுச்சர்களின் மொத்த தொகை மூ இந்த வவுச்சர்களின் தொகை மூவாயிரம் ரூபா மற்றும் ஆறாயிரம் ரூபா என்று சொல்லி இரண்டு பிரிவுகளாக வவுச்சர்கள் வழங்கப்படுவதாக தகவல்கள் வெளியிடுகின்றன. இதில் மூவாயிரம் ரூபா வவுச்சர் பாதணிகள் வாங்குவதற்கும், ஆறாயிரம் ரூபா வவுச்சர் என்பது பாட புத்தகங்கள், கொப்பிகள் மற்றும் எழுதுகோள்கள், அடுத்தது அவர்களுடைய புத்தக பாக்கிகள் என்பவற்றை வாங்குவதற்கு தான் ஆறாயிரம் ரூபா வவுச்சர். தற்போது முதலாம் கட்ட வவுச்சராக மூவாயிரம் ரூபா கொடுக்கப்பட்டதாகவும் இந்த ஆறாயிரம் ரூபா வவுச்சர் இனி கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த வவுச்சர்கள் கொடுப்பதிலும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டுகின்றது. அதாவது இது ரெண்டாம் கட்டத்துக்காகத்தான் இந்த வவுச்சர்கள் வழங்கப்படுகின்றது. இதிலும் அஸ்வெசும பெறாதவர்கள் பெறாதவர்களுக்கு அவர்களுடைய மாணவர்கள், அஸ்வெசும தகுதியற்றவர்கள் அவர்களுடைய அவர்களுடைய மாணவர்கள் படிக்கின்ற பாடசாலையில் நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு குறைவாக கிராமப்புற அல்லது வறிய பிரதேச மாணவர்கள் கற்கின்ற ஒரு பாடசாலையில் அவர்களுக்கும் வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கும் பிரச்சனை இருக்கின்றது. நாங்கள் குறைந்த பிள்ளைகளை கொண்ட வறிய பாடசாலையில் எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிறார்கள், அஸ்வெசும அது வழங்கப்படவில்லை என்று சொல்லி கூறுகின்றார்கள். இங்கேயும் அந்த வயது பிரச்சனை இருக்கிறது. மாணவர்களுடைய வயது இல்லை, குறித்த வயதுக்கு கீழே உள்ள மாணவர்களுக்கும் வழங்கப்பட மாட்டாது, குறித்த வயதுக்கு மேலுள்ள மாணவர்களுக்கும் வழங்கப்பட மாட்டாது. எனவே குறிப்பிட்ட இரண்டு வயதெல்லைக்கு உள் உட்பட்ட மாணவர்களுக்கு தான் வழங்கப்படும். எனவே இந்த வயதெல்லை நாங்கள் கூ முதல் கூறப்பட்ட மாதிரி வயதெல்லை குறிப்பிட்ட அந்த வயதுக்கு குறைந்தாலும் கூடினாலும் முந்நூறு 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 பேருக்கு குறைந்த பாடசாலையில் படித்த பிள்ளைகளுக்கும் அது கிடைக்காத சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. எனவே இந்த வயது அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. மேலும் இந்த பாடசாலைகளில் பதிந்தவர்கள் பாடசாலை அதிபர்களுடன் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். எனவே மேலும் இம்மாதம் பத்தாம் தேதி கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்த போதும் அதன் பின்னர் கூட இந்த பாடசாலை வவுச்சர்கள் வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே மேலும் ஒரு புதிய அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.